எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் வழக்கம் போல் பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட் பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி அப் சைடில் போச்சு. அதுக்கப்புறம் திரும்பி டவுனு திரும்பி அப்புன்ற மாதிரி ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் மாதிரி தான் இருந்துச்சு நிஃப்டி. பட் ஓவராலாக ரொம்ப நாள் கழிச்சு நிஃப்டி இன்றைக்கி கொஞ்சம் நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனை நாள் நெகட்டிவ்க்கு வந்தாலும் சரி மார்க்கெட் திரும்பி அப் சைடில் போய் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகிடும். பட் நிஃப்டியை பொறுத்த வரையும் ஸ்பாட் நெகட்டிவ்லையும் ஃபியூச்சர் பாசிட்டிவ்லையும் க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி சொல்லவே தேவையில்ல, நல்லா ஓப்பன் ஆனாலும் சரி ஃப்ளாட்டாக மார்க்கெட்டால் தாங்க முடியலன்னு தான் சொல்லணும். பதினோரு மணிக்கு மேலேயே மார்க்கெட்டு கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. டவுன் சைட் ட்ரெண்டு ஒரு சின்ன ரிகவரி கொடுத்துச்சு ஒரு ரெண்டு மணி போல். அதுக்கப்புறம் அதுவும் கீழே நல்லாவே விழுந்துருச்சு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் இன்றைக்கி ஒரு சின்ன செல்லிங்கு, ஆல்மோஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் வரையும் டவுன் போயிட்டு பாயிண்ட் எயிட் நைனில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி கொஞ்சம் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபோரில் க்ளோஸ் ஆயிருக்கு. கொஞ்சம் ஃப்ளாட்டான மார்க்கெட்டாக தான் இருந்துச்சு நிஃப்டி. பட் பேங்க் நிஃப்டி கொஞ்சம் டவுன் சைட் ட்ரெண்ட் அடித்த மாதிரி தெரியுது. இந்தியா விக்ஸை சொல் சொல்ல போனால் ரெண்டரை பர்சன்டேஜ் கிட்ட டவுனு. வழக்கம் போல் தான் நான் சொன்ன மாதிரி தான் டவுன் சைட்லலாம் பெரிய ஸ்பைக்ஸ் ஏதோ இருக்க மாதிரி தெரியல மார்க்கெட் கீழே விழுந்தாலும். ஸோ மார்க்கெட் பெருசாக கீழே விழாதோ அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. பட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் ட்ரெண்ட் லைட்டாக டவுன் சைடில் போகிற மாதிரி தெரியுது. பேங்க் நிஃப்டியை பார்த்தீங்க அப்படின்னாலே open interest almost put writing வந்து ஃபிஃப்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரடில் கொஞ்சம் இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் அது ஸ்டேடலாக தான் இருக்குது. ஸோ ஃபிஃப்டி டூ தௌசண்டில் தான் ஸ்ட்ராங்கான புட் ரைட்டிங்கும். அப் சைடில் fifty three thousand fifty three தௌசண்டில் heavy put writing sorry heavy call writing வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சின்ன சின்ன புட் அன்வைண்டிங் வந்துருச்சு. கால் ரைட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. ஸோ ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் வந்து பேங்க் நிஃப்டியில் கொஞ்சம் கஷ்டமான ஏரியாவாக தான் இருக்குது. மார்க்கெட் இதை தாண்டினா தான். ஸோ இப்போதைக்கு இந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்குள்ளே சுற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் எங்கே போகுது அப்படின்றத பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நிஃப்டி. நிஃப்டி ஸ்டில் பூலிஷாக தான் தெரியுது. பட் ஸ்டில் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் கால் ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் தான் கால் ஆப்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பட் இப்போதைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே கொஞ்சம் கால் ஆப்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ரேஞ்சை பொறுத்த வரையும் twenty four thousand to twenty four five hundred அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. இந்த வீக்கு மார்க்கெட் பெருசாக கீழே விழுறதுக்கும் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. ரிலையன்ஸ் ஐடின்னு ஒரு மாதிரி நிஃப்டியை ஒரு ஒரு ஸ்டாக்கும் ரொட்டேஷனில் அப் ஆக்கிட்டே தான் இருக்குது. மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஓவரால் ஸ்மால் கேப்பு மிட் கேப்லலாம் அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் மெயின் இண்டெக்ஸ் ஓரளவுக்கு ஸ்டாக் ரொட்டேஷனில் மூவ் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம் இது எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி SENSEX எக்ஸ்பைரி இருந்துச்சு. SENSEX எக்ஸ்பைரி ப்ரீமியமே ஒரு அறநூறுவாய்க்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஓப்பனிங்கே நல்ல ஒரு ப்ரீமியம் இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல ஒரு டிகே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணி போல் ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிகே இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப் SENSEX இல் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வாலட்டிலிட்டியும் கிடையாது, டிகே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. SENSEX ஒரு டீசெண்டான எக்ஸ்பைரி தான், ரொம்ப கஷ்டமான எக்ஸ்பைரி மாதிரி எனக்கு தெரியல. பட் ஆனால் லைக் ராங் என்ட்ரி கொடுத்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க்கான எக்ஸ்பைரி. ஏன்னா இங்கே என்ட்ரி கொடுத்து ஸ்பைக் ஆயிருந்தால் ரொம்ப ரிஸ்க் ஆயிருக்கும். இங்கே என்ட்ரி கொடுத்து ஸ்பைக் ஆயிருந்தால் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி அமைஞ்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டிஸ். பேங்க் நிஃப்டிலையும் ஓரளவுக்கு அங்கங்கே அங்கங்கே ஸ்பைக்கு ஸ்பைக் அப்படி இப்படி இப்படி தான் போச்சு. பட் ஸ்டில் டிகே இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். வீக்லியை பொறுத்தவரையும் டிகே ஆல்மோஸ்ட் எட்நூற்றி எண்பதில் ஓப்பன் ஆகி எழுநூற்றி ஐம்பதுக்கு வந்துருச்சு. அப்படி பார்த்தா நூற்றி இருபது பாயிண்ட் கிட்ட கரண்ட் வீக்கில் டிகே. நெக்ஸ்ட் வீக்கில் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு. இதுவும் ஒரு நூறு பாயிண்ட், அங்கே நூற்றம்பது பாயிண்ட், இங்கே நூறு பாயிண்ட்டு. டிகேவை பொறுத்த வரையும் ஓரளவுக்கு ரெண்டு இதுவும் நல்லா தான் போயிருக்கு. பெருசாக லைக் டிகே ஒன்றும் கம்மியாலாம் இன்றைக்கி இல்லை, டீசெண்டான எப்பயும் ஆறு டிகே தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டு ரெண்டும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்க மாதிரி தெரியுது. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷன் போயிடுவோம். ஸோ நம்மளோட பொசிஷனுன்றதோட இன்றைக்கி இந்த பொசிஷன் ஆட் பண்ணேன். இந்த பொசிஷன் நான் நிறைய வாட்டி எடுத்திருக்கேன். ஸோ அதே தான். ஸோ நெக்ஸ்ட் வீக்கை ஷார்ட் பண்ணிட்டு ரெண்டு லாட்டு, கரண்ட் வீக்கை ஒரு லாட்டு பை பண்ணி வச்சுருந்தேன். So in case market move ஆனாலும் இது கவலைப்படாமல் காப்பாற்றிக்கும் அப்படின்னு. ஸ்டில் நான் இதை வந்து மார்க்கெட்டு ஆல்மோஸ்ட்டு பாசிட்டிவில் இருக்கும் போது போட்டேன்னு நினைச்சேன் இப்போ நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி மூணாயிரம் கிட்டே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி டே ஆயில். அப்போ இதை நான் இனிஷியேட் பண்ணேன். க ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்து அடிச்சுட்டு அப்சைடில் மூணாயிரத்தி நூறும் கீழே ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறும் பை பண்ணி வச்சிருந்தேன். இந்த ஒரு ஆர்டர் மட்டும் தான் போட்டேன். அதை ஓப்பன் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ணல. இன்றைக்கி SENSEX பக்கம்லாம் கை வைக்கல. ஏன்னா அவனுங்க வாலட்டைலிட்டிலாம் அநியாயத்துக்கு கொடுக்குறானுங்க இன்ட்ராடேயில். அவனுங்க எல்லாம் சின்ன குவான்டிட்டி ட்ரேட் பண்ணால் கூட அதை மானிட்டர் பண்ண வேண்டிய பிரச்சனை இருக்குது. இவனுங்கெல்லாம் போட்டு விட்டோன்னா பெருசாக இவனுங்க எப்படி ஒர்க் ஆவானுங்கன்னு ஒரு ஐடியானாவது கிடைக்கும். ஸோ லாஸ் ஆனாலும் பெருசாக லாஸ் ஆகாதுன்றனால இவங்களை போட்டு விட்டேன். ஸோ அப்படி இப்படி பார்த்தாலும் இந்த ட்ரேடில் ஒரு பதினஞ்சாயிரரூவா கிடச்சிது. ஸோ ஒரு டீசெண்டான ட்ரேட் தான் இது. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எம்டிஎம் ரொம்ப பெருசாக காமிக்குது. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா கிளியர் பிட்டிங் இது. எவனோ ஒருத்தன் ஐம்பது பாயிண்ட் கிட்ட பிட்டிங்கை போட்டு விட்டான் கடைசியில். ஸோ எவனோ ஒரு லாட்டு ட்ரேட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். எட்நூற்றி ஐம்பதுக்கே பை பண்ணிட்டான். பட் ஆக்சுவல் ப்ரைஸு தொள்ளாயிரம் கிட்ட ப்ரைஸு. ஸோ அதனால தான் ஹியூஜாக ரெண்டு லட்ச ரூபா காமிக்குது. ஆக்சுவல் ப்ராஃபிட் அப்படின்னா சம்திங் ஃபார்ட்டி ஃபோர் கிட்ட வரணும். இப்போ தான் கேல்குலேட் பண்ணி பார்த்தேன் ஆக்சுவலாக எவ்வளோ அப்படின்னா. ஆக்சுவல் பொசிஷன் அப்படியே தான் இருக்குது. ஒரு அயன் ஃப்ளை, ரெண்டு கேலண்டர், சாரி மூணு அயன் ஃப்ளை, ரெண்டு கேலண்டரு. ஸோ அயன் ஃப்ளை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டில் அயன் ஃப்ளையோட சார்ட் இப்படியே தான் போயிட்டுருக்கு. நம்ம இந்த அயன் ஃப்ளையை வந்து ஆல்மோஸ்ட் முந்தா நேற்று எடுத்தோமா, முந்தா நேற்று தான் எடுத்தோம்னு நினைக்கிறேன். ஸோ முந்தா நேற்று க்ளோசிங்கில் இங்கே சம்வேர் எங்கேயோ எடுத்தோம். எழுநூற்றி நாற்பது நாற்பத்தெட்டு ரூபாவும் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுத்தோம். இப்போ அது வந்து முப்பத்தி மூணு ரூபா. ஸோ சம்திங் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுத்தால் முப்பத்தி மூணு அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டான காசு தான் வந்திருக்கு. பத்து ரூபாவா பன்னெண்டு ரூபா வச்சுப்போம். ஸோ பன்னெண்டு ரூபா வச்சுக்கின்னா கூட பன்னெண்டு ரூபா இல்லை எக்ஸாக்டாக சொல்லணும்னா சரி பன்னெண்டு ரூபா வச்சுப்போம். பன்னெண்டு ரூபா இன்ட்டு மூணு கிட்ட வந்துருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட்டு முப்பது ஒரு ஆறு. ஸோ அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா கூட ஓரளவுக்கு முப்பத்தாறு ரூபா கிட்டே இதில் கிடச்சிருக்கு ப்ராஃபிட்டு. நெக்ஸ்ட்டு கேலண்டரு கேலண்டரை நம்ம ஆல்மோஸ்ட்டு ஐநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா சம்திங் இங்கே எங்கேயோ எடுத்தோம். ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்போ இந்த கேலண்டர் வந்து ஐநூற்றி பதினேழு ரூபா. ஸோ அப்போனா கேலண்டரில் ஒரு முப்பது ரூபா கிடச்சிருக்கு. ஸோ முப்பது முப்பது அறுபது ரூபா கிடச்சிருக்கு கேலண்டரில். ரெண்டு லாட் அப்படின்னும் போது அயன் ஃப்ளையில் மூணு லாட் அப்படின்னும் போது பத்து இன்ட்டு சம்திங் வந்திருக்கு. ஸோ மூணுன்னும் போது இது ஒரு முப்பது ரூபா கிடச்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் அறுபது பாயிண்ட் சம்திங் கிடச்சிருக்கு டோட்டலாக அப்படி பார்த்தா. பட் டிவைடட் பை ஃபைவ் அப்படி இப்படி போட்டோன்னா சம்திங் ஒரு டீசெண்டான பாயிண்ட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பதினஞ்சு பாயிண்ட் கிட்ட வந்திருக்கும். பதினஞ்சு பதினாலு பாயிண்ட் கரெக்டாக எக்ஸாக்டாக கேல்குலேட் பண்ணோம் அப்படின்னா பொசிஷன் ஸ்டில் அப்படியே தான் போயிட்டுருக்கு. பதினஞ்சு பாயிண்ட் அப்படின்னா என் சைஸிங்க்கு ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவல் ப்ராஃபிட் அப்படின்னா இனியோட ப்ராஃபிட் மொத்தமாக காமிக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு அறுபதாயிரரூவா தான் காமிக்கணும். பட் இது ரெண்டு லட்ச ரூபா காமிக்குது. அது பிட்டிங்கில் கடைசியில் விழுந்தது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார்ட்ஸில் பார்த்தா கரெக்டாக தெரியும். இந்த ஐ சார்ட்ஸில்.
கால்குலேட் பண்ணால் கரெக்டாக தெரியும். ஸோ ஓவராலாக எம்டிஎம் வந்து கேரி ஃபார்வர்ட் பொசிஷனில் நேற்று இருபத்தஞ்சாயிரம் இருந்துச்சு, இன்றைக்கி ஒரு இருபதாயிரம் ஆட் ஆகிருக்கு. ஸோ பார்ப்போம். இப்போதைக்கு நாற்பத்தி நாலாயிரம் வந்திருக்கு. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா போச்சு. நான் தொண்ணூறாயிரரூவா டார்கெட் வச்சுருக்கேன். ஸோ நான் வச்சுருக்க டார்கெட் வந்து முப்பத்தஞ்சு பாயிண்ட் கிட்ட டார்கெட் வச்சுருக்கேன். இப்போ ஒரு பதினஞ்சு பாயிண்ட் கிட்ட வந்திருக்குது. ஸோ பார்ப்போம் இந்த நாற்பத்தி நாலு டபுள் ஆகுதா அப்படின்னு. ஆல்மோஸ்ட் எண்பது தொண்ணூறு வந்தால் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். தொண்ணூறு இல்லைனா ஒன்று ஏதாவது ஒன்று தான் க்ளோஸ் பண்ணுறோம். இல்லை அப்படின்னா ஜீரோ ஆனாலும் சரி லாஸ் ஆனாலும் சரி அதை அக்செப்ட் பண்ண ரெடியாக தான் இருக்கேன். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி இந்த கேலண்டரை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த கேலண்டர் எடுத்தது பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இதுதான் அப்டேட்டு. மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் போகணும், ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ சார்ட்டு பார்த்தோன்னா வழக்கம் போல் இது அது இஷ்டத்துக்கு கீழே வந்தால் லாஸுன்ற மாதிரி காமிக்குது. ஸ்டில்லு இதில் அறுபத்தோராயிரரூவா. ஓகே, ஆல்மோஸ்ட் இது கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி கரெக்டாக காமிக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தோராயிரரூவா தான் ப்ரொஜெக்டட் ப்ராஃபிட்டு. பட் அறுபத்தோராயிரரூவா பதினஞ்சு my minus பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நாற்பத்தஞ்சாயிரரூவா. ஸோ அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரரூவா என்னோட ப்ராஃபிட்டு. பட் மண்டே இது என்ன சொல்லுது அப்படின்னா கீழே வந்துட்டால் பிரச்சனை அப்படின்னு சொல்லுது. பட் மண்டே கீழே வந்தால் எனக்கு தெரிஞ்சு இந்த இருபத்தஞ்சாயிரரூவா மைனஸ்க்கு வரக்கூடாது. பட் ஸ்டில் ஓகே, அது அவங்களோட கேல்குலேஷன் நம்மளுக்கு தெரியாது. பட் ஓரளவுக்கு டீசெண்டாக மண்டே இருக்கும்னு நினைக்கிறேன். மண்டே மோஸ்ட்லி மண்டேவே எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் எதுவும் பெருசாக மூவ் ஆகாமல் திரும்பி மேலே வந்துருச்சு அப்படின்னா இந்த பொசிஷனை புக் பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன். புக் பண்ணிவிடுவேன் அப்படின்றதோட லைக் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி முப்பது பாயிண்ட் கிட்ட கிடச்சிரும். இப்போ பதினஞ்சு பாயிண்ட் இன்னொரு பதினஞ்சு பாயிண்ட் கிடச்சிது அப்படின்னா புக் பண்ணிவிடுவேன். ஸோ பார்ப்போம் கிடைக்குதா அப்படி இல்லைன்னு. ஸோ நம்ம கேல்குலேஷன் தப்பாக போகிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. பட் மோஸ்ட்லி மார்க்கெட் ரிகவர் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். ஏதோ இன்றைக்கி பெரிய டவுன் சைடில் ஸ்பைக்லாம் கிடையாது மார்க்கெட் கீழே விழுந்தாலும். ஸோ அதனால் ரிகவர் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.